கைதட்டலாம்.
இன்னும் அவர்களால் வந்து ஓய்வு பெற முடியாது. தொடர்ந்து வந்து மக்கள் பணியில் அவர் வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது நிகழ்வுகளை முழுவதுமாக.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
என் எம் சி டி அறக்கட்டளை சார்பில் பதினெட்டாவது ரோஜா கூட்டம் என்னும் கல்வி உதவி வழங்கும் விழா திருப்பூர் சீனிவாசா மண்டபத்தில் நடந்தது. இதற்கு மெஜஸ்டிக் கந்தசாமி தலைமை தாங்கி பேசினார். என் எம் சி டி இயக்குனா் சங்கரநாராயணன் வரவேற்று பேசினார். திருப்பூர் மாநகராட்சி மேயா் தினேஷ்குமார் விழாவை தொடங்கி வைத்தார். மேலும், ஊத்துக்குளி வெள்ளிரவெளி அரசு மேல்நிலைப்பள்ளியில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள புதிய ஆலோசனை மைய கட்டிட அடிக்கல்லை திறந்து வைத்தார். மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி உதயகுமார், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க இணைச் செயலாளர் குமார் துரைசாமி, முன்னாள் அரிமா மாவட்ட ஆளுநர் ஜெயசேகரன், லூர்துமோய் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு எண்ணூறு குழந்தைகளுக்கு பள்ளி சீருடை, புத்தகப்பை, நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்விப் பொருட்கள் மற்றும் உயா கல்வி கட்டணம் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தொழிற்கல்வி, உயா கல்விக்கான கல்வி கட்டணம் வழங்கினார். மேலும், இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டின் அவினாசி மற்றும் ஊத்துக்குளி ஒன்றியங்களில் உள்ள பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு அரசு பொதுத்தோவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. ஆறு பள்ளிகளுக்கு யோகா, இசை மற்றும் அறிவியல் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. முடிவில் துளசிமணி நன்றி கூறினார்.
என்ற எண்ணம் இருந்தாலும் கூட பல்வேறு பணிச்சுமை பருவகாலம் தொடங்கிவிட்டது. அதனால் மாநகராட்சியில் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் இந்த நிகழ்வில் ஒவ்வொருவருடைய பேச்சையும் ஒவ்வொரு
கைதட்டலாம். மேயர் அவர்களுக்கும் சிறப்பு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் வாழும் ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் மற்றும் அவர்களின் குழந்தைகளின் கல்வி மேம்பாட்டிற்காக.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.